அதுல பெருமை வேற என்ன, நீங்கள் விளக்கவில்லை எங்களை, நாங்களே விலகி சென்றோம்.
நாங்களெல்லாம் நீங்க எங்களை விளக்கல, நாங்க உங்களை விலக்கி வச்சுட்டு வந்திருக்கிறோம். நீங்க எனக்கு தேவையில்லை, உங்களுடைய கொள்கை எனக்கு தேவை, உன்னுடைய ஜமாத் எனக்கு தேவையில்லை என்று உங்களை நாங்கள் விலக்கி வைத்து விட்டு நாங்க வெளியேறி இருக்கிறோம். எங்களை நீங்க வெளியேத்தல,
பெருமை மேய்க்கிறது எருமை, இதுல பெருமை அப்படின்னு வாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் வந்துகிட்டு கள்ளத்தனம் பண்ணிக்கிட்டு தௌஹீத் ஜமாத்துல இருந்துகிட்டே தௌஹீத் ஜமாத்துடைய பணத்திலேயே பிரயாணம் செஞ்சு சவுதி அரேபியா போய் தம்மாம் போய் அங்க இருக்கக்கூடிய அல்கோபர் ஜாலியாத்துல போய் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி டீலிங் பேசி முடிச்சுட்டு இரவோடு இரவாக பெட்டி படுக்கையை கட்டிக்கிட்டு ஓடி போன ஆளு பேசுறா, நீங்கள் விளக்கவில்லை நானே விலகி சென்றவர்கள். பெருமையோ எப்படின்னு பாருங்க. ஒருத்தி வீட்டை விட்டு ஓடிட்டாளாம் அடுத்தவனோட. ஏண்டி இப்படி வந்துகிட்டு ஓடி போயிட்ட, இப்படி வந்துகிட்டு புருஷனுக்கு துரோகம் பண்ணிட்டியேடி, இவ்வளவு ஒரு கேவலமான ஆளா இருக்கியே அப்படின்னு சொன்னா அவ சொன்னாலாம் என்ன,
நீங்க எங்களை விளக்கல, நாங்க உங்களை விலக்கி வச்சுட்டு வந்திருக்கிறோம். நீங்க எனக்கு தேவையில்லை,
நீ என்ன என்னைய தலாக் விட்டாயா, நீ விளக்கவில்லை நான் ஓடிவிட்டேன், நானே ஓடினேன் அப்படின்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. சரியா, சிரிப்பு வருது. எப்படிப்பட்ட கேவலம்னு பாருங்க. தௌஹீத் ஜமாத்துல இருந்துகிட்டு நடிச்சுக்கிட்டு இத்தனை வருஷம் மக்களை ஏமாத்தி ஊர் ஊரா போய் சூனிய சூனிய கொள்கை பொய்யானது என்று பிரச்சாரம் செய்து திருமறை Quran உக்கு முரண்படக்கூடிய செய்திகளை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்லி தொண்டைகளையே கத்தி விட்டு ஒரு வருஷம் என்னையா இந்த கத்து கத்துனியா, ஏன் அப்படி ஓடணும்னா நடிச்சுக்கிட்டு இருந்தேன், இத்தனை வருஷமா நடிச்சியா, ஒரு வருஷம் தானே நடிச்சேன் என்று சொல்லிவிட்டு பேச்சு வேற, நீங்கள் விளக்கவில்லை நானே விலகி சென்றேன் அப்படின்னா எவ்வளவு பெரிய கேவலம் பாத்தீங்களா? அப்ப இந்த சொன்னார்ல எனக்கு வெக்கமே கிடையாதுன்னார்ல, நான் சலப்பிதான், வெக்கம்னா எனக்கு கிடையாதுன்னார்ல, அதானே வெக்கமே இல்லைன்றதை கன்ஃபார்ம் பண்றாரு பாருங்க. இதை கூட நான் வெக்கமே இல்லாம சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக இருக்குதுங்க சொல்றதுக்கே. அதை இவர் பெருமையா பேசுறாரு. அப்ப பாத்துக்கிறீங்க எந்த அளவுக்கு இந்த கொள்கை வந்து அவருடைய மூளையை மழுக்கடித்து விட்டதே அப்படின்றத மக்கள் விளங்கி கொள்ளுங்க. சும்மா விலை இருந்தாலும் பரவாயில்ல, பேரம் பேசி போறவன் அதை விட கேடு கெட்டவனா இல்லையா? பேரம் பேசி எல்லாம் மடிச்சுட்டு ஓகே பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஓடி போனேன்னு வைங்க, அது ஆக கேடு கெட்டது. திடீர்னு ஓடி போறது ஒண்ணு, புருஷனே போட்டு தள்ளிட்டு ஓடி போறது இருக்குல்ல, அந்த மாதிரியான கேடு கெட்ட கேஸ் பேசுது. உம் நாங்கெல்லாம் உம் விலகி ஓடினவர்கள்.
உங்களை நாங்கள் விலக்கி வைத்து விட்டு நாங்க வெளியேறி இருக்கிறோம். எங்களை நீங்க வெளியேத்தல.
விலகியவர் விலக்கி வைத்து விட்டார்களாம். நம்மளை தௌஹீத் ஜமாத்தை இவங்க விலக்கி வைத்து விட்டார்களாம். பாத்துக்கிறங்க. அப்ப இது எதை என்ன சொல்றதுன்னு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்டத்தனத்தை நியாயப்படுத்தி பெருமையாக பேசக்கூடிய அளவிற்கு அவர் இருக்கக்கூடிய கொள்கை அவரை பேச வைத்து விட்டது அப்படின்றதான் இங்க வருத்தத்துக்கு.